அனைவருக்கும் வணக்கம். Naan Ungal Mesthiri பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தினம் ஒரு குழி வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து குழி எண் இரநூத்தி மூணு. இந்த குழி எண் இரநூத்தி மூணுங்கிறது ஒரு சிம்ம மனை. பொதுவாக வந்து பதினஞ்சு பொருத்தம் இருக்குதுன்னா பதினஞ்சு பொருத்தமே தேடி கண்டிப்பாக எடுக்க முடியாது. அதில் ஒன்று ரெண்டு பொருத்தங்கள் வந்து இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு பொருத்தம் இல்லைனாலும் அந்த ஒரு பொருத்தம் வந்து ரொம்ப கடினமான வார்த்தைகள் வந்து பிரயோகிச்சிருப்பாங்க. அதாவது என்னம்னா சகலமும் குன்றி போகும் அப்படிங்கிற மாதிரி இருந்துன்னு வச்சுங்களேன், அது நம்ம மனசுக்கு உறுத்தும். இப்போ இப்போ நம்ம பார்க்க போகிற மனையில் வந்து பதிமூணு பொருத்தங்கள் தான் இருக்குது. அதாவது பதிமூணுன்னா கணக்கு பார்த்தா பதினோரு பொருத்தங்கள் ஃபுல்லாக இருக்குது, நாலு பொருத்தம் அரை பொருத்தம் இருக்குது. இந்த நாலு அரை பொருத்தமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மத்திமம் அப்படிங்கிறத மட்டுமே பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து ஒரு நீ வந்து தீப்பிடித்து மனையால் இறப்பால் அப்படின்னு இருந்ததுன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி வந்து இந்த சகலமும் குன்றி போகும் அப்படின்னு இருக்கும்போது அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கடினமான வார்த்தைகளெல்லாம் எதையும் பயன்படுத்தாத ஒரு மனை சிம்ம மனை சேர்ந்த குழியன் இரநூத்தி மூணை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ மொத்தம் வந்து குழியன் வந்து இரநூத்தி மூணுக்கு வந்து தேவையான சதுரடிகள் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு சதுரடியிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி வரைக்கும் நீங்கள் வச்சு வீடு கட்டிக்கிட்டீங்கன்னா அது வந்து என்ன வரும்னு கேட்டிங்கன்னா குழியன் இருநூற்றி மூணுக்கு கட்டுப்படும். இப்போ நாம் என்ன பண்ணோம்னா, வீடு வந்து ஒரு பதினோரு சதுரம் பன்னெண்டு சதுரம் கட்டியிருந்தோம்னாலும் போர்ட்டிகோ போடும்போது போர்ட்டிகோ வந்து ஒரு நாலு சதுரம் போடுவோம், அஞ்சு நாலு சதுரம் போடுவோம். அந்த நாலு சதுரத்துக்கு நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இப்போ ரெண்டு போஸ்ட் நிறுத்தி வீட்டிலேருந்து அதுக்கு கணக்கு சேர்த்தாமல் தனியாக போட்டுட்டு வீட்டுக்கு மட்டும் கணக்கு போடுவோம். இப்போ இந்த ஆயிரத்தி அறநூறு இதுக்கு மேலே வர்றதெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த போர்ட்டிகோவை கூட சேர்த்தி நம்ம வந்து கருங்கல் வச்சு ஒரு ஒரு வரி கருங்கல் வச்சு அதை ஜாயின் பண்ணிட்டோம்னா அது வந்து என்னாச்சுன்னா அந்த போர்ட்டிகோவும் சேர்த்து நம்ம அளவெடுத்துக்கலாம். அப்போ வந்து இந்த ஆயிரத்தி அறநூறு ச சதுரடிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வீடு மாதிரி தெரிஞ்சாலும் சாதாரணமாகவே வந்து ஒரு பதினோரு சதுரம் பன்னெண்டு சதுரத்தில் வீடு கட்டுறவங்களே வந்து ஆயிரத்தி அறநூறு சதுரடிக்கு போர்ட்டிகோவோடு சேர்த்து கணக்கு போட்டிங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபது சதுரடிலாம் வரும். அதனால் இந்த மனையும் நாம் தேர்ந்தெடுத்துக்கலாம். இதுவும் ஒரு அருமையான மனை தான். வாங்க உதாரணமான மனை அளவுகளை பற்றி பார்க்கலாம். இப்போ இருபத்தி ஒம்பது அடி அகலமும் ஐம்பத்தி ஆறு அடி மூணு அங்கலம் வச்சோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு சதுரடி வருது. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு குறைச்சி வைக்கிறோம் பூச்சி கணத்துக்கு. அது வந்து இருபத்தி எட்டு அடி பத்தரை அங்கலமும் ஐம்பத்தி ஆறு அடி ஒன்றரை அங்கலமும் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து பூசி எடுக்கும்போது இந்த அளவு வரும். இதே மாதிரி முப்பத்தி ஓ முப்பது அடி ரெண்டு அங்கலம் ஐம்பத்தி நாலு அடி வச்சோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒம்பது சதுரடி. முப்பத்தி ஓரு அடி நாலு அங்கலம் ஐம்பத்தி ரெண்டு அடி வச்சோம்னாலும் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தொம்போது சதுரடி. முப்பத்தி ஆறு அடி மூணு அங்கலம் நாற்பத்தி அஞ்சு அடி வச்சோம்னாலும் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு சதுரடி.
இது இல்லாமல் நீங்கள் எப்படி வேணும்னாலும் அளவு வச்சுக்கலாம். ஆனால் என்ன கணக்கு, இந்த நீங்கள் சொல்கிற இந்த பக்கம் வர்ற அளவு இந்த பக்கம் வர்ற அளவு எல்லாமே வந்து உங்களுக்கு மனையடிக்கு கட்டுப்பட்டதாக வர்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கணும். மனையடி உள்ளளவா வெளியளவா அப்படிங்கிற சந்தேகம் வந்து எல்லாத்துக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், உள்ளளவு பார்த்தாலும் மனையடிக்கு வர்ற மாதிரி செட் பண்ணிக்குவோம், வெளியளவு பார்த்தாலும் மனையடிக்கு வர்ற மாதிரி செட் பண்ணிக்குவோம். ரெண்டையும் அளந்தால் குழிக்கணக்கு வந்துன்னா அதுவும் மனையடிக்கு வர்ற மாதிரி செட் பண்ணிக்குவோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆ இந்த நம்ம இந்த இந்த பக்கம் இருக்கிற அளவை விட ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு குறைச்சி வச்சு செங்கல் கட்டினோம்னா பூசும்போது இந்த அளவு வந்துடும், நமக்கு இந்த மனை வந்து வந்துடும். இப்போ இதில் மனை பொருத்தங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா கர்ப்பம் மூணு வரும். கர்ப்பம் மூணுங்கிறது வந்து ஒரு சிம்ம மனை. சிம்ம மனை அப்படிங்கிறத வந்து எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராஜா மாதிரி நாம் வந்து வாழணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சிம்மமனையை தேர்ந்தெடுக்கணும். சிம்மமனையை தேர்ந்தெடுத்து வேட்டையாடும் குணம் கொண்டு வேட்டையாடுறவங்க தான் வேடர்களுக்கு ஆகும் அப்படின்னு அதில் போட்டிருக்காங்க. சிம்மமனை மூணு சு சிறப்பான மனை. அது கர்ப்பம் மூணு வந்ததுன்னா சிம்மமனைன்னு எடுத்துக்கலாம். ஆதாயம் நாலு, விரயம் ஏழு. இப்போ ஆதாயத்தை விட இங்கே விரயம் ஏழு அதிகமாக இருக்குதே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஆனாலும் இந்த மாதிரி இதில் கடினமான வார்த்தைகள் எல்லாம் இல்லாத இந்த குழி, அதனால் நம்ம இதை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இப்போ ஆதாயம் நாலு, விரயம் ஏழு. ஆதாயம் நாலுக்கு வந்து சகல சௌக்கியமும் உண்டாகும் அப்படின்னு இருக்குது. ஆது விரயம் ஏழுக்கு வந்து மிகுந்த சௌக்கியத்தில் மனஸ்தாபம் உண்டாம் இருக்குது. இந்த மனஸ்தாபம்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சகலமும் குன்றி போகும், வீடு தீப்பிடிக்கும், கட்டினவன் இறந்து போவான் அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் இது வந்து ஒன்றும் பெரிய தவறான இது கிடையாது. அப்போ நம்ம அதை வந்து இதை மனசில் எடுத்துக்கிட்டு இதை வந்து இந்த குழியை நாம் வந்து பொருத்தம் பண்ணியிருக்கோம். அடுத்தது யோனி வந்து துவஜ யோனி அப்படின்னு வரும். தனம், குடும்பம், புத்திர சம்பத்து உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்தது சனி வாரம் வர்றதுனால அது வந்து மத்திம பலனாக கொடுத்துருக்கோம். அடுத்தது சதுர்த்தியை, அதுவும் மத்திம பலன்தான். ரோகிணி வந்து ஜெயம் உண்டாகும் அப்படின்னு இருக்கும். சிம்ம லக்னம் வந்து வசீகரம், செல்வம் உண்டு அப்படின்னு இருக்கும். நல் புத்தி அம்சம் வந்து நல் அறிவு, கல்வித்திறமை, காவிய லட்சணம் உண்டுன்னு இருக்கும். வ வசிய வம்சம் வந்து போடும்போது தனமும் செல்வம் உண்டுன்னு இருக்கும். உபய நேத்திரம் அப்படின்னு போடும்போது சமபலனாய் நடக்கும் அப்படின்னு இருக்கும். விருத்த சூத்திரம்னு போடும்போது மத்திம பலனாய் நடக்குன்னு இருக்கும். வயசு எண்பத்தி ஒரு வயசு, நாற்பதுக்கு மேலே போச்சுன்னா சுபம். இது எண்பத்தி ஒரு வருஷம் இந்த வீடு சுபமாக இருக்கும். அடுத்தது அமிர்த யோகம், அதுவும் சுகம், நிஷ்பஞ்சகம் சுகம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மத்திம பலன் மத்திம பலன் வந்து எத்தனை வருது? ஒன்று ரெண்டு மூணு மத்திம பலன் வந்துருச்சு. ஒன்று வந்து மன மனஸ்தாபம்னு வந்துருச்சு. அப்போ இதுக்கெல்லாம் நாலு அரை மார்க் கொடுத்துருக்கோம். அப்படியே நீங்கள் இந்த நாலு பொருத்தங்களும் இல்லைன்னு எடுத்துக்கிட்டால் கூட நீங்கள் எடுக்கக்கூடிய பொருத்தம் பதினோரு பொருத்தம் இருக்குது. நீங்கள் ப பதிமூணுக்கு இப்போ பதினஞ்சுக்கு பதினோரு பொருத்தங்கிறதே ஒரு நல்ல குழி தான். இதில் வந்து கடினமான வார்த்தைகள் எதுவும் பயன்படுத்தாதனால இந்த மனைக்கு நாம் கொடுக்குற மார்க் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு மார்க்கு கொடுக்குறோம். அதனால் நீங்கள் தைரியமாக இந்த மனையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து வீடு வீடு கட்டலாம். இப்போ வந்து நீங்கள் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்களும் ஒரு அறுபது வீடியோஸ் பக்கம் போட்டோம். ஒரு மூவாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே ஏறி வரமாட்டேங்கிறாங்க. எதை எங்களுக்கு நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். இந்த ஒரு வீடியோ போடுறதுக்கான செ நாங்கள் செலவு பண்ணுற நேரங்கள் எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்கள்கிட்ட இந்த வீடியோவை பரிந்துரை செய்யுங்க. இதுபோல் இன்னும் நிறைய வீடியோக்களை உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் ஆசையாக இருக்கிறோம். மீண்டும் இது போன்றதொரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேஸ்திரி. நன்றி, வணக்கம்.